டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கண்கள் பற்றின பிரச்சனைகள், கண்களில் ஏற்படுற புரை, கேட்ராக்ட் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? க கண்கள் எதனால் பிரச்சனைகள் ஏற்படுது, அந்த புரை ஏன் உருவாகுது, இந்த கருவிழியில் ஏன் வந்து புரை உருவாகுது, அதற்கு மரபொழி மருத்துவமான அக்குபஞ்சர் எப்படி வந்து அது குணப்படுத்துது, அலோபதி வந்து அதை எப்படி அதை ஆப்ரேஷன் பண்ணி அதை அடுத்தடுத்த தொந்தரவுகளுக்கு எப்படி கொண்டு போகுது, அதனால் ஏற்படுற அதுக்கப்புறம் அந்த ஆப்ரேஷனுக்கு அப்புறம் ஏற்படுற தொந்தரவுகள் பற்றி நாம் இன்னைக்கு பார்ப்போம். சரிங்களா? இப்போது கண்களில் ஒவ்வொரு வெளிப்புற இருக்கிற ஒவ்வொரு உறுப்புமே உள்ளுறுப்போட பிரதிபலிப்பு அப்படின்றத பற்றி நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கேன். காதுகளோட வடிவமைப்பு பார்த்தீங்கன்னா சிறுநீரகத்தை வந்து பிரதிபலிக்கும், மூக்கு வந்து லங்ஸ் பிரதிபலிக்கும், உதடுகள் வந்து மண்ணீரலை பிரதிபலிக்கும், அதே மாதிரி கண்கள் பார்த்தீங்கன்னா கல்லீரலுடைய பிரதிபலிப்பு, வெளிப்புற உறுப்பு அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த மரமூலகத்துடைய உறுப்பான லிவர், கல்லீரல், கல்லீரலுடைய தொந்தரவுகள் அங்கே ஏற்படுற கழிவு தேக்கம் தான் கண்களில் வெளிப்படும். லங்ஸில் சளி க சளி சேர்ந்துச்சுன்னா மூக்கு வழியாக ஒழுகுது இல்லையா, அது மாதிரி அதே மாதிரி சில நேரங்களில் சிறுநீரகத்தில் ஏற்படுற கழிவுகள் வெளிப்படுறது காதில் ஈரப்பசை, அந்த சீழ் ஒழுகுறது, இந்த மாதிரி. அது மா அதே மாதிரி வயிறு உஷ்ணமாயிடுச்சு, இல்லை வயிறில் முறையான ஜீரணசக்தி இல்லைன்னா உதடுகளில் வெடிப்பு, இல்லை உதடுகளில் புண்ணு, உதடுகள் கருமை நிறமாக ஆகிறது, இந்த மாதிரியான மண்ணீரல் சார்ந்த தொந்தரவுகள் இது எல்லாமே வந்து உதட்டில் வெளிப்படும். த அதை தன் நம்ம ஃபாஸ்டிங் இருக்கிறவங்கள கவனிச்சா தெரியும், தண்ணி குடிக்காமல் இருக்கிறாங்க இல்லையா, ஜெயின் இல்லை முஸ்லீம்ஸ், அவங்க எல்லாருமே ஃபாஸ்டிங் இருக்கும்பொழுது உடம்புல நீர் சத்து தாக எடுக்கும்போது குடிக்காமல் இருப்பாங்க இல்லையா, அப்போ அந்த உதடு வந்து பார்த்தீங்கன்னா வறட்சி ஆகும், உலர்ந்து போகும். அதாவது மண்ணீரலுக்கு நீர் சத்து தேவைப்படும். அந்த நேரங்களில் ஒரு ஒரு இறுக்கமான விரதம் அவங்க, அது அவங்களுடைய முறை, அது தவறில்லை, வருஷத்துக்கு ஒரு முறை இருக்கிறது. பட் அந்த நிமிஷம் அந்த மண்ணீரல் நீர் கேட்கும்பொழுது, நீர் சத்து கேட்கும் பொழுது குடிக்கலாம்னா அந்த உடல் உணர்ந்து போகிறத நம்ம ஃபீல் பண்ணலாம். இப்போ ஒவ்வொரு உள்ளுறுப்புடைய வெளிப்பாடு தான் வந்து இந்த பிரதிபலிக்கிறது தான். அங்கே தேவையை வெளிப்படுத்துகிற இல்லை கழிவு தேக்கத்தை வெளிப்படுத்துகிற ஒரு உறுப்பாக தான் வெளி உறுப்புகள் இயங்கிட்டு இருக்கு. அதில் வந்து கல்லீரலுடைய தொந்தரவுகள், கழிவுகள் தேக்கம், கல்லீரலுடைய டிஸ்டர்பன்ஸ் எல்லாமே வந்து வெளிப்படுற உறுப்பாக கண்கள். இப்போ கண்களில் ஏற்படுற நீர் வடிதல், கண்கள் ஏற்படுற பிறை, அந்த வெள்ளை கலரில் பிறை அந்த கருவிழியில் ஏற்படுது இல்லையா, அது போல் கண்கள் சிவந்து போகிறது, இது எல்லாமே வந்து கல்லீரலுடைய உஷ்ணம், இல்லை கல்லீரலில் தேங்கியிருக்கிற கழிவுகள், அது வெப்ப கழிவாக இருக்கட்டும், இல்லை ரசாயன கழிவாக இருக்கட்டும், இல்லை இரவு நேரத்தில் தூங்காமல் ஏற்ப டீடாக்சிஃபிகேஷன் நடக்காமல் போகிற பிரச்சனைகளாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் கண்ணீர கல்லீரலில் நடக்கிற டிஸ்டர்பன்ஸ் தான் வந்து கண்களை வெளிப்படும். அப்போ இந்த கருவிழியில் இருக்கிற கேட்ராக்ட் அப்படின்ற அந்த ஒரு வெள்ளை வெள்ளைத்தன்மையில் படிஞ்சிருக்கு இல்லையா, இதை வந்து அலோ அலோபதி மரு மருத்துவம் வந்து நீ உரிச்சி எடுக்கிறாங்க இல்லையா, ஆப்ரேஷன் பண்ணி. அது ஒரு தவறான முறை அப்படின்னு தான் நான் சொல்ல முடியும். எல் எந்த மாதிரியான கழிவுகளாக இருந்தாலும், அது உடலில் எந்த மாதிரியான கழிவுகளாக இருந்தாலும் உடலே வந்து இயல்பாக வெளியேற்றுறது தான் வந்து ஒரு முறை. உடல் வந்து அதை வெளியேற்றும் பொழுது அதோடைய வேருக்கு வந்து அது வந்து வேரோட அந்த வேரில் குணப்படுத்தி அதை சரிப்படுத்தும். ஆனால் மனிதர் இடையூறு, அதாவது மருத்துவம் வழியாக, அதாவது மருத்துவம்னா அலோபதியை தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அதுதான் இடையூறு பண்ணுற ஒரு மருத்துவம். உடலுக்கு இடையூறு பண்ணுற மருத்துவமாக வந்து நான் அலோபதியை தான் நான் பார்க்குறேன். அப்போது அந்த இடையூறுன்னா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா எல்லாத்தையுமே ஆப்ரேஷன், ஒரு கட்டினா அதை வெட்டி எடுத்துருவாங்க, கண்களில் இருக்க புறனா உரிச்சு எடுப்பாங்க, எதுவுமே அந்த மாதிரியான ப ஒரு முறை தான் இருக்கும். அது எப்படின்னா மேலே இருக்கிற கழிவுகளை மட்டும்தான் இருக்குமே தவிர வேர் வந்து அதுக்குள்ளே தான் தங்கிடும். நம்ம வேருக்கு நீர் ஊற்றினா தானே செடி மரம் வளரும். இப்போ வேர்ல இருக்கிற க க கழிவை நீக்கினா தானே இதுக்கப்புறம் கழிவு உருவாகாமல் இருக்கும். அலோபதியில் கல் கல் ஸ்டோன் எதுவாக இருந்தாலுமே திரும்ப திரும்ப உருவாகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குன்னு அவங்களே சொல்லுவாங்க. ஸோ இதுதான் வந்து அந்த மருத்துவத்தோட ஒரு முறை. அப்போ கண்ணில் இருக்கிற புரையை என்ன பண்ணுறாங்கன்னா ஆப்ரேஷன் அப்படின்னு சொல்லிட்டு அதை உரிச்சு எடுத்துட்டு லென்ஸ் வச்சு தைச்சிடுறாங்க. இதனால என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்களில் இருக்கிற அப்போதைக்கு இருக்கிற புரை உருவா உறிஞ்சிடும். ஆனால் திரும்பவும் புரை புரை ஃபார்ம் ஆகிறதுக்கான அத்தனை சாத்தியக்கூறுகளும் நைன்டி பர்சன்டேஜ் இருக்குது. ஏன்னா அடுத்தடுத்து எடுக்கிற மெடிசன்ஸ், அது போக லைஃப் ஸ்டைல் அதை பற்றி அவங்க சொல்லியே தர மாட்டாங்க. இப்போ திரும்பவும் திரும்பவும் லைஃப் ஸ்டைலில் மிஸ்டேக் பண்ணுறதும் ரசாயன மருந்துகளை உட்கொள்கிறதும் கண்களை திரும்பவும் திரும்பவும் புரை ஏற்படுறதுக்கான வாய்ப்பை வந்து ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா கண்களில் லென்ஸ் வச்சு தைக்கிறாங்க இல்லையா, அது எதுக்கு சொல்கிறாங்கன்னா கண்களுக்கு வந்து கண்ணாடி முன்னாடியெல்லாம் வந்து ஆப்ரேஷன் பண்ணும்போது லென்ஸ் தைக்க மாட்டாங்க. வெறும் வந்து புரையை உரிச்சு எடுத்துட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கண்ணாடி எழுதி கொடுத்துருவாங்க, கண்ணாடி போடுவாங்க. ஆனால் இப்போ எப்படி பார்த்தீங்கன்னா லென்ஸ் வச்சு தைக்கிறாங்க. எதுக்குன்னா கண்ணாடிக்கு பதிலான ஒரு ஆப்ஷன் தான் வந்து லென்ஸ் அப்படிங்கிறாங்க. ஆனால் இது வரைக்கும் நீங்கள் ஆப்ரேஷன் பண்ணி லென்ஸ் வச்சு தைச்சவங்களை போய் பார்த்தீங்கன்னா அவங்க திரும்பவும் கண்ணாடி போடுவாங்க. கண்ணாடி போடுறதுக்கு அவங்களும் சொல்லுவாங்க, டாக்டர்ஸும் சொல்லுவாங்க. இவங்களுக்கும் வந்து படிப்படியாக அந்த லென்ஸோடைய பவர், அதாவது கண் தன்னுடைய ஆற்றல் சக்தியை குறைச்சிக்கும் பொழுது லென்ஸோடைய பவர் வந்து பத்தாம போகும். அப்போ வந்து அவங்க கண்ணாடி போட வேண்டிய சூழ்நிலை ஏற்படுது. ஏன் வந்து அந்த மாதிரி ஆகுது, லென்ஸ் வச்சு தைச்சோம் கண்ணாடி போட வேண்டிய சூழல் ஏன் ஏற்படுதுன்னு பார்த்தீங்கன்னா கண்கள் சார்ந்த பிரச்சனைகள். இப்போது மூணு வயசு நாலு வயசு குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் கண்ணாடி போட்டுட்டு இருக்காங்க. கண்ணாடி போடுறது ஒரு ஃபேஷனாக ஆயிடுச்சு. அந்த போடுற கண்ணாடி நம்ம கண்களையே உடைய ஆற்றலை குறைக்குதுன்றது ஒரு பக்கம் இருந்தாலும் என்ன மாதிரி வந்து அதை போடுறதே ஒரு ஸ்டைல் ஆக்கிட்டாங்க. அதாவது ரிச் ஃபுட் சாப்பிட்றதோ ஜங்க் ஃபுட் சாப்பிட்றத வந்து ஒரு ஃபேஷன் ஆக்குற மாதிரி கண்ணாடியை வந்து அழகழகாக வடிவமைச்சு கொடுத்து அதை முகத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு வித்தியாசமான ஒரு அழகழகாக அதை அதை ஃப்ரேம் பண்ணுற பண்ணி மனங்க ஜனங்களோட மனசுலையும் குழந்தைங்களோட மனசுலையும் கண்ணாடி போடுறதையே வந்து ஒரு அழகு மாதிரி ஆக்கிட்டாங்க. இது குழந்தைங்க கண்ணாடியிலேருந்து வெளியேற்றணும்னு நினச்சா கூட அந்த ஸ்டைல்ன்ற பட்சத்தில் வந்து அவங்க விரும்பியே போகிற நிலைமைக்கு இன்னைக்கு போயிட்டாங்க. இதையுமே என்னுடைய அனுபவமாக நான் பார்க்குறேன். அப்போது நம்ம மனதை வந்து எப்படிலாம் மாத்துறாங்க பாருங்க. கெட்ட உணவுகளை கொடுத்து நம்மளை வந்து அட்ராக்ட் பண்ணி பண்ணுற மாதிரி இந்த கண்ணாடியிலையும் நம்மளோட அட்ராக்ஷன் கொடுத்துட்டாங்க. அப்போ கண்களுக்கு என்ன ஆகுது, கண்ணாடி போடும்போது என்ன ஆகுது அந்த கண்ணு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சோம்பேறித்தனமாக ஆகுது. அதுக்கு ஒரு சப்போர்ட் கிடைக்குது. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இப்போ ஃப்ராக்சர் அப்படின்னு ஒன்று பார்க்குறோம் இல்லையா, கை ஃப்ராக்சர் ஆகிடுது, கட்டு கட்டுறோம், எந்த கட்டோ கட்டுறோம், மாவு கட்டோ இல்லை வந்து கட்டை மரக்கட்டை வச்சு கட்டுறதோ புத்தூர் கட்டு ஏதோ ஒரு கட்டு கட்டுறோம். கட்டு கட்டுனதுக்கப்புறம் உடம்பு என்ன ஆகுதுன்னா எலும்பு கூடிடுது, கூடிடுதோ அந்த கிராக் சரியாகுது, எல்லாமே சரியாகுது. அதுக்கப்புறம் நம்ம அடுத்த வேலை என்ன செய்யணும், அந்த கைக்கு ஒரு வேலை கொடுக்கணும் இல்லையா. அதை தான் வந்து புத்தூரில் சொல்லி அனுப்புவாங்க, சொம்பு தூக்குங்க அப்படின்னு டெய்லி அதை ஒரு பயிற்சி செய்ய சொல்லுவாங்க. அதாவது வெளிப்புற உறுப்புகளுக்கு வந்து அந்த இயக்க சக்தி தான் வந்து திரும்பவும் அதை இயல்புக்கு கொண்டு வரதுக்கான தன்மை. அப்போ கண்களுக்கு வந்து கண்ணாடி அப்படிங்கிற ஒரு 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 சப்போர்ட், ஒரு ஊன்றுகோலை கொடுத்துட்டோம் அப்படின்னா அது என்ன ஆகும்? அந்த சப்போர்ட்டை டிபெண்ட் பண்ணியே ஆயிடும். இப்போ கைக்கு எப்போவுமே கை கூடிடுச்சின்னு சொல்லிட்டு நம்ம இப்படியே வச்சுட்டே இருந்தோம்னா அதை கூட்டின கை இயங்குமா? கண்டிப்பாக இயங்காது. எலும்பு வேணால் இணைஞ்சிரும். ஆனால் கையை வந்து நல்லா வே கையை ஆட்டி இல்லை வெயிட்டை தூக்கி பழகும் போது மட்டும்தான் தன்னோட இயல்புக்கு திரும்பும். ஏன்னா அது நாள் வரைக்கும் அது நோயுற்று இருந்து அந்த கை வந்து தன்னோட இயக்க சக்தியை குறைச்சிருந்துச்சு, இவ்வளோ நாள் செயல்படாமல் இருந்தது இல்லையா? அப்போ அதை திரும்பவும் செயல்படணும் அப்படின்னா கை என்ன பண்ணணும்? அதோடைய வேலையை அது செய்யணும். சரிங்களா? அதே மாதிரி தான் கண்ணுக்கும். கண்கள் வந்து தன்னுடைய தன்மையில வந்து இய இயல்பாக இயங்கணும்னா அது அதோடைய பார்வையில வந்து சரியா இருக்கணும். கழிவு தேக்கத்தினாலேயோ நம்ம இயற்கை வாழ்வியல் முறைகள்னாலேயோ ரசாயனங்கனாலேயோ கண்கள் வந்து ரசாயனங்கள் உட்கொள்றதுனாலேயோ கண்கள் தன்னுடைய